17 நாட்களில் நம்ம dhanush ஓட raayan படம் மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் 17 நாட்களில் 153 கோடியே 40 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது நம்ம பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மாஸ் ஹீரோக்கள், ரஜினி, கமல், அஜித், விஜய், இந்த ஹீரோக்களுக்கு அப்புறம், அதாவது விக்ரம், சூர்யாவும் சேர்த்துக்கலாம், இவங்களுக்கு அப்புறம் இரண்டாவது கேட்டகரியில் இருக்கிற ஹீரோக்கள்லேயே 100 கோடி வசூல் கொடுத்த ஹீரோ அப்படிங்கிற பெருமையை நம்ம dhanush அவர்கள் வந்து பெற்றிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது கட்ட ஆக்டரில் வந்து இவ்வளவு ஷார்ட் பீரியடில் ஒரு மிகப்பெரிய வசூல் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதை சாதிச்சு காட்டியிருக்காரு dhanush அவர்கள். இந்த raayan படம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் 78 கோடி வசூல், ஆந்திரா மற்றும் நிஜாமில் வந்து 13 கோடியே 85 லட்சம் வசூல், கேரளாவில் 5 கோடியே 90 லட்சம், கிட்டத்தட்ட 6 கோடி, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 10 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அதாவது நார்த் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா 3 கோடியே 60 லட்சம், ஓவர்சீஸில் அதாவது ஃபாரினில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த படம் 42 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவராலாக 17 நாட்களில் 153 கோடியே 40 லட்சம். இத்தனைக்கும் இந்த படம் ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம். அது மட்டும் கிடையாது, இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தான் முதல் நாள் முதல் காட்சியிலேருந்தே வந்துச்சு. அப்படி இருந்துமே இந்த படம் 150 கோடியை வசூலை தாண்டி இருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ இந்த படம் இன்னும் தியேட்டரில் வந்து ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அதுவும் ஆகஸ்ட் 15 வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த படம் இன்னும் பெரும்பான்மையான தியேட்டரில் ஓடிட்டுருக்கும், தங்கலான் ரிலீஸ் வரைக்கும். அது வரைக்கும் இன்னும் எத்தனை கோடியை வசூல் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். dhanush அவர்கள் ஒரு இயக்குனராகவும் ஒரு பெரிய வசூல் சாதனை படத்தை கொடுத்துட்டாரு. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா பல நூறு கோடி வசூல் படத்தை கொடுத்துட்டாரு. இப்போ raayan படம் ரெண்டும் கலந்த கலவையாக அவரை வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் நாயகன் அப்படிங்கிற ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சிருக்கு. ஸோ raayan படம் 17 நாட்களில் 150 கோடி வசூல் பண்ணதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.